ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி இரண்டு. நனு அஷ்ய பிராமணா ராஜன் கிருஷ்ணஸ்ய ஜகத் ஆத்மன புனந்தக பாதரஜசா த்ரிலோகிம் தைவதம் மகத். Word by word meaning. நனு ஆனால், அஷ்ய அவரால், பிராமண தகுதியுள்ள பிராமணர்கள், ராஜன் அரசே, கிருஷ்ணஸ்ய பரமபுருஷராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால், ஜகத்தாத்மன முழு சிருஷ்டிக்கும் உயிரும் ஆத்மாவுமான, புனந்த புனிதப்படுத்தி, பாதரஜசா அவர்களுடைய தாமரை பாதங்களின் புழுதியால், த்ரிலோகிம் மூவுலகங்களையும், தெய்வத்தம் பூஜிக்க தகுந்தவர்கள், மகத் மேன்மையுடையவர்கள். டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜனே, குறிப்பாக உலகம் முழுவதிலும் பகவானின் மகிமைகளை பிரச்சாரம் செய்வதில் ஈடுபட்டுள்ள பிராமணர்கள் சிருஷ்டி முழுவதற்கும் உயிரும் ஆத்மாவுமான பரமபுருஷரால் அங்கீகரிக்கப்பட்டு பூஜிக்கப்படுகின்றனர். பிராமணர்கள் தங்களுடைய பிரச்சாரத்தின் மூலமாக தங்களுடைய தாமரை பாதங்களின் புழுதியால் மூவுலகங்களையும் புனிதப்படுத்துகிறார்கள். இவ்வாறாக அவர்கள் கிருஷ்ணராலும் பூஜிக்க தகுந்தவர்கள் ஆகிறார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினெட்டாம் அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாம் பதத்தில் ந ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்சின் மே பிரியகிருத்தமக என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் கூறப்படுவது போல பிராமணர்கள் உலகம் முழுவதிலும் பிராமணர்கள் மற்றும் வைஷ்ணவர்கள் உலகம் முழுவதிலும் கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்வதால் அவர்கள் பரமபுருஷராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட்ட போதிலும் பகவானும் அவர்களை வழிபாட்டுக்குரியவர்களாக அங்கீகரிக்கிறார். இது பரஸ்பர உறவு முறையாகும். பிராமணர்கள் மற்றும் வைஷ்ணவர்கள் தூய பக்தர்களாகிய இவர்கள் பகவான் கிருஷ்ணரை வழிபட விரும்புகின்றனர். அவ்வாறே பகவான் கிருஷ்ணரும் தூய பக்தர்களான பிராமணர்களையும் வைஷ்ணவர்களையும் வழிபட விரும்புகிறார். ஆகவே முடிவாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மகிமைகளை பிரச்சாரம் செய்வதில் ஈடுபட்டுள்ள பிராமணர்களும் வைஷ்ணவர்களும் சமயவாதிகள், தத்துவவாதிகள், பொது ஜனங்கள் ஆகியோரால் பூஜிக்கப்பட வேண்டியவர்கள் ஆவார்கள். யுதிஷ்டிர மகாராஜனின் ராஜசூய யாகத்தில் பல்லாயிரக்கணக்கான பிராமணர்கள் கூடியிருந்தார்கள். இருந்தாலும் பகவான் கிருஷ்ணரே முதல் பூஜைக்குரியவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எனவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே எப்போதும் பரமபுருஷர் ஆவார். ஆனால் தமது தனிப்பெரும் கருணையினால் பிராமணர்களையும் வைஷ்ணவர்களையும் தூய பக்தர்களாக இருப்பதால் அவர் தமக்கு சமமானவர்களாக ஏற்றுக்கொள்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பை என்னும் அத் பதினான்காம் அத்தியாயத்தின் ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.